அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. லக்கணங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா, ஒவ்வொரு மனிதனிடமும் நம்ம வந்து என்ன சொல்லணும்னா, உறவு நிலைகள், நட்பு நிலைகள் இதெல்லாம் நம்ம வச்சுருக்கோம். இதனால் நாம் ஏதாவது பாதிப்படைகிறோமா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா நம்ம ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம், ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்போம். இன்னொருத்தர் நம்மகிட்ட நண்பராக வர்றாரு, ஜாதகம் பார்க்க வர்றாரு. நிறையா நம்ம ஆத்மார்த்தமாக பழகுகின்ற நண்பர்கள், நண்பிகள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நண்பர்கள் நண்பிகள்லாம் வந்து தப்பெல்லாம் கிடையாது. எதுவுமே தப்பு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து இன்னும் வந்து நீங்கள் கலாச்சாரத்தில் வந்து பின்னோக்கி இருக்கீங்கன்னு அர்த்தம். எதுவுமே தவறில்லாமல் பழகும்போது அந்த நட்பு நல்லது தான். அப்போ ஒரு மனிதன் மேசராசிகிட்ட போய் பழகுறான். ஒரு மேசராசி, அதாவது நீங்கள் லக்கணமாகவே எடுத்துக்கணும், ராசியை விட்டு மேச லக்கணம். இந்த மேச லக்கணத்தில் அவர்களுடைய நட்சத்திர லக்கண புள்ளி 3 நட்சத்திரம் இருக்குது. அஸ்வதி இருக்குது, பரணி இருக்குது, கார்த்திகை இருக்குது. இந்த அசுவதி அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் 4 பாதத்தில் வந்து இருக்கிற ஆணோ பெண்ணோ லக்கண புள்ளியாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்கள் ஜாதகத்தில் சிம்மம் என்று சொல்லக்கூடிய கட்டம் பாதிக்கும். சிம்மம் என்று சொல்லக்கூடிய கட்டம் பாதிக்கும். சூரியன் நின்ற இடம் பாதிக்கும். மேச லக்கணத்தில் அசுவதி 4 பாதத்தில் வந்து லக்கண புள்ளி இருந்தால், இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக, ஆணாக இருந்தால் 1 3 பாதமும், பெண்ணாக இருந்தால் 2 4 பாதமும் இருக்கும் இல்லையா? அப்போ இவர்களுடைய குணாதிசயத்தில் நம்ம வந்து ஒரு நட்போடு இருக்கும்போது அவர்களுக்கு உண்டான தோஷமான சூரியன் சிம்மம் என்று சொல்லக்கூடிய கட்டம் கண்டிப்பாக நம்மை பாதிக்கும். இது உண்மையான உண்மைதான். உங்களுக்கு சிம்மம் எந்த கட்டமாக வருகிறது? சிம்மம் எந்த கட்டமாக அது உங்கள் லக்கணத்திலிருந்து எந்த கட்டமாக வருகிறதோ, சூரியன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ, சிம்ம ராசி சூரியன் இந்த ரெண்டும் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா வீக்காக வரும், வீக்காக வந்துடும். இதை நீங்கள் உணர முடியுமானா கொஞ்சம் அஸ்ட்ராலஜி ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறவங்க உணர்ந்துருவோம். அஸ்ட்ராலஜி ஃபீல்டில் இல்லாதவங்கள் வந்து உணர முடியாது, உணர முடியாது. இப்போ ஒரு பரணி நட்சத்திரத்தில் வந்து ஒரு மேசராசி, பரணி மேச லக்கணம், பரணி நட்சத்திரத்தில் வந்து லக்கண புள்ளி இருக்குது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, அது சந்திரதோஷமுடையது. அந்த சந்திரன் எந்த இடத்துல இருக்கிறானோ அந்த இடத்துல உங்களுக்கு அந்த நபருடைய தொடர்பை நீங்கள் கண்டினியூ பண்ணீங்கன்னா அந்த பாதிப்பு வந்து உங்களுடைய சந்திரன் எந்த இடத்துல இருக்கிறானோ அந்த இடத்துல ஒரு பாதிப்பை உணர்வீர்கள். ப்ளஸ் சந்திரன் உங்களுடைய லக்னத்துக்கு எந்த கட்டமாக வருகிறதோ அதில் உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். சரி, இது எப்போ அக்யூரேட்டாக பாதிக்குன்னு கேட்பீங்கள்ல, எப்போ அக்யூரேட்டாக பாதிக்குன்னு கேட்பீங்க இல்லையா? இந்த எப்போ வந்து என்ன அசுவதி நட்சத்திரத்திற்கு வந்து சூரியனுடைய தோஷம், சூரியன் ஆகாது, சூரியனுடைய சிம்ம கட்டம் ஆகாது. அப்போ நீங்கள் ஒருத்தர் வந்து மேச லக்கணத்தில் அசுவதி நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி இருக்கிற ஆணோ பெண்ணோட்டம் வந்து உங்களுடைய ஒரு நட்பு வட்டாரம் இருக்கிறது என்று சொன்னால், ஒரு அந்யோன்யமான பழக்கமோ அல்லது ஏதோ ஒரு உங்கள்கிட்ட ஒரு கிளைண்ட்டே வந்தால் அங்கே வந்து ரெகுலராக தொடர்பில் இருந்தால் உங்களுக்கு எப்பையெல்லாம் வந்து என்ன சொல்லணும்னா சூரியனுடைய நட்சத்திரம் ஓடுகிறதோ, சூரியனுடைய நட்சத்திரம் ஓடுகிறதோ, சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்களில் வந்து சந்திரன் நிற்கும் போதும், சூரியனுடைய நட்சத்திரம் ஓடும் போதும், சூரியனுடைய தோஷத்தில் வந்து தோஷமுடைய நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் நிற்கும் போதும், சிம்மத்தில் சந்திரன் நிற்கும் போதும் அந்த எஃபெக்ட்னஸை உங்களால் உணர முடியும், உறுதியாக உணர முடியும். இதுதான் கர்மா, இதுதான் கர்மா, இதுதான் கர்மா. இந்த கர்மா இப்படி தான் இருக்கும். இது வந்து ஏன் வந்து ஜோதிடத்தில் இப்படியெல்லாம் வந்து என்ன சொன்னேன், ஏன் இப்படி வந்து நீங்கள் திரிச்சு சொல்கிற மாதிரி தெரியுது? இதெல்லாம் திரிச்செல்லாம் சொல்லலை, எல்லாம் அனுபவம், அனுபவம் தான் இந்த அனுபவம். அப்போ அனுபவம் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு நீங்கள் எந்த நட்சத்திரக்காரர்கள், லக்கணக்காரர்கள், அந்த நட்சத்திர ஒரு லக்கணத்திலே அந்த மூணு நட்சத்திரம் இருக்கத்தான் போது அந்த தோஷம் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா, அதனால தான் அந்த காலத்தில் என்ன சொல்கிறான், பன்றியோடு சேர்ந்த பசுங்கன்றும் மலம் தின்னும் அப்படின்னு சொன்னான்.
அப்போ இது ஒரு விதமான கான்செப்டு. சரி சார், அப்படி வாழ்க்கையில் பழகாமலே இருக்க முடியுமா? இப்போ ஒரு மனைவியே நமக்கு வர்றா, அந்த மனைவியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் வந்து ஒரு மனைவி ஒரு நட்சத்திரம் வந்துடுது, சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் வந்துடுது. அப்போ இல்லைன்னா மிதுன லக்கணத்தில் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி நிற்குதுன்னா அங்கே சுக்கிரனுடைய தோஷம். உண்மையாகவே உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கின்ற இடமும், சுக்கிரன் இருக்கின்ற இடம் ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறேன்னா ரிஷபமும் துலாமும் உங்களுக்கு என்ன கட்டமாக வருகிறதோ அந்த கட்டத்தில் வந்து அந்த பெண் வந்ததிலிருந்து ஒரு பாதிப்பு இருக்கும். அப்போ சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ சுக்கிரனுடைய அந்தரமோ சுக்கிரனுடைய சூட்சுமமோ வரும்போது நீங்கள் கவனமாக இருந்து தான் ஆகணும். அந்த பாதிப்பை நீங்கள் அடைஞ்சு தான் ஆகணும். அது உங்கள் தலையெழுத்து. அதனால தான் கர்மாவை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். இதெல்லாம் உண்மையானா அனுபவ ரீதியான உண்மை. ஒரு மனிதனுக்கு வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து ஒரு குழந்தை பிறக்குது, புதனுடைய தோஷம். அப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து புதனுடைய தோஷமாக இருக்கிறதுனால அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷம் வந்து புதன். அந்த புதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய லக்கணத்திற்கு எத்தனாம் இடம், எத்தனாம் இடம், அந்த எத்தனாம் இடம் எப்படின்னு சொல்லி வரும்போது அந்த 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 புதன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய மிதுனமும் கன்னியும் நமக்கு பாதிக்கும். ஆயிலிய நட்சத்திரம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் சந்திரன் நிற்கும் போதும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டத்தில் கவனமாக இருக்கணும். இதற்கு நம்ம குழந்தை பிறந்துருச்சே சார் என்ன பண்ணுறதுன்னா நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். இதுக்கு தீர்வு என்பது எப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மனைவி சுக்கிரனுடைய தோஷத்தில் வந்துட்டாங்க நமக்கு அப்படின்னா ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்துடணும். ரோகிணி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா புதனுடைய தோஷம் இருக்குதுன்னா மாமிசம் சாப்பிடாமல் இருக்கணும். அந்த எஃபெக்ட்னஸ் வந்து என்ன சொல்கிறான்னா எந்திக்காது, இல்லை எந்திரிச்சு வந்து தாண்டவம் ஆடத்தான் செய்யும். அதில் மாற்றமெல்லாம் பண்ணவே முடியாது. ஒரு நபர் சனி தோஷமுடைய ஒரு நபர் சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறார். அவரும் இன்னொரு ஒருவரும் நண்பர்கள். அப்போ அந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா இந்த சனி தோஷமுடையவருடைய ஆதிபத்தியம் அந்த நண்பரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சனி எந்த இடத்துல இருக்கிறதோ, சனி எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடம் பாதிக்கும். சனி தோஷமுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது புனர்பூசம், சுவாதி, அதுக்கடுத்து அவிட்டத்தில் சந்திரன் நிற்கும்போது அவருக்கு கஷ்டம் வரும், அவருக்கு கஷ்டம் வரும். அப்போ ஒரு சூழ்நிலைகளில் மரணம் வரும். ஏன்னா சனி மரணத்திற்கு காரகன். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரியெல்லாம் உண்மைன்னா நீங்கள் வந்து மைண்ட் விட்டாக பரீட்சித்து பாருங்கள். இது ஒரு விதத்தில் வந்து பயமுறுத்துகிற மாதிரி இருக்கிற பயமுறுத்துதல் இதெல்லாம் வாழ்வியல் கர்மா. அப்போ பழக்கம் என்பது வரும். அது எல்லா நண்பர்களும் எல்லாருமே எந்த கிளையண்ட்டு வந்தாலும், அதனால தான் அடிக்கடி நான் சொல்வேன், எந்த கிளையண்ட்டு வந்தாலும் அவன் என்னதான் காசு கொடுத்தாலும் அவனுடைய கர்மா நம்மளை வந்து எஃபெக்ட்னஸ் வேணும். அவன் காசை கொடுத்துட்றான், நம்ம வாங்குகிறோம். வாங்கி வந்து என்ன சொல்கிறான்னா அவன் என்ன தோஷமுடைய நட்சத்திரமோ அந்த தோஷமுடைய நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் நமக்கு எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துல ஒரு பாதிப்பு உண்டு. அந்த தோஷமுடைய கிரகத்திற்கு உண்டான கட்டத்தில் நமக்கு ஒரு பாதிப்பு உண்டு. அதனால தான் எங்கள் குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், மாந்திரீகம் படிக்கும்போது என்ன சொல்கிறேன்னா, வசியம் போட்டால் எந்த கட்டம் பாதிக்கும், மோகனம் போட்டால் எந்த கட்டம் பாதிக்கும், தம்பனம் போட்டால் எந்த கட்டம் பாதிக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஏன் பெரும்பாலான ஜோதிட குடும்பங்கள் வந்து ஜோதிடர்களுக்கு வந்து கெட்டு போனதற்கு காரணம் என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த மாதிரி அவர்கள் ஒவ்வொரு காரியங்கள் தொழிலாக அவர்கள் செய்து கொடுத்தாலும் அவர்கள் சில நேரங்களில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தெய்வமே காப்பாற்ற முடியாத அளவுக்கு போனதற்கு காரணம் அந்த கர்மாவை வந்து என்ன சொல்கிறான்னா, எவ்வளோதான் நம்ம கவனமாக ஒரு பிரில்லியண்ட்டாக இருந்தாலும் இறைவன் தான் கெட்டிக்காரன், கர்மாதான் சாதிக்குமே தவிர விதிதான் சாதிக்குமே தவிர நம்ம ஒரு 90% தப்பிக்கலாம். நல்ல விவரமானவங்களாக இருந்தால். நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க, இல்லை காசு கேட்குறாங்க, காசு கேட்குறாங்கன்னா வேறு வழி இல்லை. என்ன காரணம்னா, உன் கர்மாவை வந்து என்ன சொன்னால் நீ விற்கிற, நாங்கள் வாங்குகிறோம், நான் வாங்கிட்டு என்ன சொன்னால் எங்கேயாவது கொண்டு தர்மம் பண்ணணும். நாங்கள் தர்மம் பண்ணலைன்னா எங்களுடைய ஆன்மாவுக்கு எங்களுக்கு உத்தரவாதம் இல்லை, எங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் உத்தரவாதம் கொடுக்க முடியாது, மனைவிக்கு உத்தரவாதம் முடியாது, பேரம்பேத்திகளுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஒரு கர்மா பல ஒரு குடும்பத்தை வந்து சுருட்டிரும். இது உண்மை. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம ஒரு பழகுறோம் அப்படின்னா அவருடைய நட்சத்திரம் என்ன, அவருடைய மெயினானது நட்சத்திரமாக எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் விவரமாக போனீங்கன்னா லக்கணம் எடுத்துக்கிடுங்க, அவருடைய லக்கண புள்ளி எங்கே இருக்குன்னு எடுத்துக்கிடுங்க. இதோடைய தோஷம் நாம் அவரிடம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நல்லா அழகாக ஃபோனில் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசும்போதும், அவர் வாங்கி கொடுக்குற காப்பியை நாம் குடிக்கும் போதும், அவரிடமிருந்து பணம் வாங்கி வந்து பணப்பட்டுவா கடலை பரிமாறிக்கொள்வதன் மூலமாகவும், அன்பை பரிமாறிக்கொள்வதன் மூலமாகவும் அவருடைய கஷ்டத்தை நாம் காது கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து மன நெகிழ்ச்சியோடு கேட்கும் போதும் அது உங்களை கண்டிப்பாக தாக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. மாற்று கருத்துமே. ஒரு குடும்பத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து மரணதோஷமுடைய சனியோடைய நட்சத்திரத்தில், சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும், இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா, சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு 2-3 மணிக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறாரு. என்ன பிரச்சனை அப்படிங்க, அவருடைய பிரச்சனை என்ன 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 சொல்கிறார் பிரச்சனை? என்னுடைய குழந்தைக்கு வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா தோல் நோய் இருக்கிறது, குழந்தைக்கு தோல் நோய் இருக்கிறது, தோல் நோய் வந்து என்ன சொன்னானே போய் சரிப்படுத்தணும், அது ஜாதகத்தில் தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்குறாரு. நான் கேட்ட முதல் அடுத்த கேள்வி ஃபோன்லேயும், உங்கள் வீட்டில் ரோகிணி நட்சத்திரமோ உத்தர நட்சத்திரமோ பூராட நட்சத்திரமோ இருக்கிறதா என்று கேட்கும்பொழுது, என்னுடைய மனைவி ரோகிணி நட்சத்திரங்கிற, ரோகிணி நட்சத்திரத்துக்கு தோல் நோய்க்கு சம்பந்தம் உண்டு. அம்மா தானே ரோகிணி, ஏன் பிள்ளையை போய் பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அம்மா தான் ரோகிணி நட்சத்திரம், அம்மாவுக்கு அந்த எஃபெக்ட்னஸ் வந்து இல்லை. ஆனால் அம்மாவுடைய புதனுடைய தோஷம் வந்து மகளுக்கு எங்கேயோ ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னா நோயை கொடுக்கின்ற இடத்தில் இருக்கலாம் அந்த புதன். அம்மாவுக்கு புதன் தோஷமுடைய அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான புதனை மகளுக்கு எங்கேயோ நோய் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தில் போய் அந்த புதன் உட்கார்ந்திருக்கலாம், இல்லை 6, 8, 12 கூடையவனாக வந்திருக்கலாம். அப்போ இருக்கிறது அல்லவா? இதுதான் உதாரணம். அப்போ இதெல்லாம் இது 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 இதை மீறி வந்து என்ன என்ன இப்படிலாம் இருந்தால் எப்படியா வாழ்க்கை நடத்துறது அப்படின்னா இதுதான் கர்மா. அப்போ யாரிடம் பார்த்து பழகினாலும் அளவோடு பழகுங்கள். அளவுக்கு மீறி பழகினால் அந்த கர்மாவை நமக்கு அவர் கொடுப்பார். நம்மளுடைய கர்மாவும் அங்கே போய் வந்து சாடும். இதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. அவரும் பாதிக்கப்படுவார், நாமும் பாதிக்கப்படுவோம். இதற்கு என்ன தீர்வு என்று சொன்னால், இதற்கெல்லாம் என்ன தீர்வு இருக்குதா? தீர்வு இருக்குதா? தீர்வு இருக்குதான்னா என்ன சொல்கிறான்னா வந்து, தீர்வு என்பது நம்மள்கிட்ட பழகிறவர் என்ன தோஷமுடையவரோ அந்த தோஷத்திற்குண்டான உணவுகளை, இப்போ சூரியன்னா கோதுமை, சந்திரன்னா பச்சரிசி, செவ்வாய்னா துவரம்பருப்பு, புதன்னா சிறுபயிறு, குருனா கொண்டக்கடலை, சுக்கிரன்னா வெள்ளமச்சை, சனினா எள்ளு, ராகுன்னா வந்து என்ன சொன்னான்னா உளுந்து, கேதுன்னா காணப்பயிறு. கேதுவுக்கு நம்ம 8 தோஷம்தான், கேதுவுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ட்டான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் எடுக்கக்கூடாது. நீங்கள் யாரிடம் பழகுகிறீர்களோ அவர் என்ன தோஷமுடையவரோ அந்த தோஷத்திற்கு உண்டான உணவை அவர் உங்களுக்கு முக்கியமான நபராக இருந்தால் நீங்கள் வந்து என்ன அந்த உணவை எடுக்கக்கூடாது. எடுக்காமல் தானம் பண்ணுங்க.
வேறு வழி இல்லை. இது சாஸ்திர உண்மை, இது கர்மாவின் வந்து விதி கோட்பாடு. அப்போ எல்லாருக்கும் தெரியும், சூரியனுடைய தோஷமுடைய என்ன, சந்திரனுடைய தோஷம், செவ்வாயுடைய தோஷம், எல்லாருக்கும் ஓரளவு என்ன சொன்னா அஸ்ட்ராலஜியை வந்து ஒரு 50% எல்லாரும் தெளிவாகத்தான் தெரிந்து வைத்திருக்கிறீர்கள். அப்போ உங்களுடைய பழகுகின்ற நபர், உங்களுடைய மனைவி, உங்களுடைய மக்கள் யார் யார் என்ன பிறந்திருக்கிறார்கள் என்பது நீங்கள் வந்து தெரிந்து வைத்திருந்து அதற்குண்டான தோஷமுடைய கிரகத்திற்குண்டான உணவை நீங்கள் தானம் பண்ணுவது நல்லது. அதை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. அப்படி சாப்பிட்டால் விதியை நீங்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஒரு குழந்தையை வந்து நமக்கு ஒரு பேத்தி பிறந்துருச்சு, பேரன் பிறந்துருச்சுன்னா தூக்கி வாரி அணைக்கும் போது அதற்குண்டான தோஷம், அந்த தோஷத்திற்குண்டான கிரகம் நம்ம கட்டத்தை பாதிக்கத்தான் செய்யும், பாதிக்கத்தான் செய்யும். அதை மாற்றலாம் முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அதனால் தான் என்ன சொல்கிறேன்னா 9 நவதானியங்களை வந்து என்ன சார், மிஞ்சி போனால் நம்ம வீட்டில் 4 பேர் இருப்போம். 4 பேர், ஒருத்தர் சுக்கிரனுடைய தோஷத்தில் இருக்காங்களா, வெள்ளை மச்ச தானம் பண்ணுங்க. ஒருத்தர் சூரியனுடைய தோஷத்தில் இருக்காங்களா, கோதுமை தானம் பண்ணுங்க. எத்தனை ஏழைகள் இருக்கிறார்கள், எத்தனை இது தூய்மை பணி செய்கின்ற சகோதர சகோதரர்கள் இருக்கிறார்கள். இதை மாதம் ஒரு முறை ஒவ்வொன்றிலையும் 1 கிலோ அவ்வளோதான். அது அந்த கிழமைகள், சூரியனுடைய தோஷம் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை, சுக்கிரனுடைய தோஷம் இருந்தால் வெள்ளிக்கிழமை, செவ்வாயுடைய தோஷம் இருந்தால் துவரம்பருப்பை வந்து செவ்வாய்க்கிழமை, புதனுடைய தோஷம் இருந்தால் புதன்கிழமை. கிழமைகள் அவ்வளோதான். சனியுடைய தோஷமுடைய நட்சத்திரம் இருக்கிறதா, அப்போ எல்லை வந்து சனிக்கிழமை தானம் பண்ணுங்க. இதெல்லாம் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளதா என்று சொன்னால் ஜோதிடத்தில் வந்து இருக்கிறது. இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பையன் சின்ன வயசில் நம்ம எல்லோரும் சொல்லுவாங்க, அவன் கூட சேர்ந்தா இவன் கெட்டு போயிட்டான் அப்படிமா, அவன் கூட சேர்ந்து இவன் கெட்டு போயிட்டான், இவன் இல்லைன்னா நல்லவன் தான் அப்படிம்பாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ நான் சொல்கிறது என்ன சொல்கிறேன்னா வந்து அறிவுபூர்வமாக எடுத்து சொல்கிறேன். உங்களுடைய மனைவி என்ன தோஷமோ அந்த கிரகத்திற்குண்டான கட்டமும் அந்த கிரகம் நின்ற இடமும் உங்களுக்கு பாதிக்கும். அந்த நட்சத்திரம் வருகின்ற நாளில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இதில் இன்னொரு பிரச்சனை, தாராபலன் சரியில்லாத நட்சத்திரமாக போயிட்டா என்ன செய்வீங்க? தாராபலன் சரியில்லாத நட்சத்திரமாக போயிட்டா, இப்போ ஒரு உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா சுக்கிரனுடைய தோஷம். அப்போ சுக்கிரன் வந்து உங்களுக்கு தாராபலனின் வந்து காரிய தடை அப்படின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 3வது நட்சத்திரமாக வந்துருச்சுன்னு வைங்களேன், அல்லது 5வது நட்சத்திரமாக வந்துருச்சுன்னு வைங்க, 7வது நட்சத்திரமாக வந்துருச்சுன்னு வைங்களேன், என்ன செய்வீங்க? அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அதற்குத்தான் அந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடாமல் தானம் பண்ணுங்கன்னு சொல்லுவது. இது கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் கிரிட்டிக்கலாக இருக்கும், ஆனால் உண்மையான ரகசியம் இதுதான்.
உண்மையான ரகசியம் இதுதான். இதில் எந்தவித மாற்றமுமே கிடையாது. எந்தவித மாற்றமுமே கிடையாது. எந்தவித மாற்றமே பண்ண முடியாது. அப்போ தோஷமான கிரகம், தோஷமான கட்டம். இப்போ ஒருத்தர் சுக்கிரன் தோஷம் அப்படின்னா ரிஷபம் துலாம் எந்த கட்டமோ அது என்ன ஆதிபத்தியமோ அதில் நமக்கு வந்து பாதிப்பு வரும். ஒன்று, அந்த கிரகம் நிற்கின்ற இடம் பாதிப்பு வரும். இது வந்து ஆக்டிவேஷன் ஆகணும். ஆக்டிவேஷன் ஆகும்போது அதில் வந்து திசை புத்தி அந்தரங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நமக்கு ஓடும்போது அந்த நபர் பழக்கத்தில் இருக்கும்போது பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். தர்மம் பண்ணினோம் என்று சொன்னால் தப்பிப்பதற்கு வழி உண்டு. இதுதான் வாழ்வியல் கர்மாவின் மிக மிக முக்கியமான ரகசியம் என்று கூறி புரிந்து கொள்வீங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை படிங்க, புரியும். கண்டிப்பாக புரிந்து கர்மாவிலிருந்து தப்பிப்பதற்குண்டான வழியை பண்ணிக்கோங்க. தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக நன்றாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.